மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம இப்போ தாளிக்கணும். மரவள்ளி கிழங்கு தாளிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கிழங்கு தாளிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிச்சு. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. வத்தல், அடுத்து வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
அதுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி பழைய கொண்டு வந்துடுவேன்.
இப்போ கிழங்க போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சு வேக வச்சு கட் பண்ணி அதை நல்லா கிளறி விட்டுருங்க. கிழங்க நல்லா கிளறி வச்சு
நீ என்னம்மா இப்படி?
தேங்காய் பூ போட்டு இறக்கிடுங்க. தாளித்த மரவள்ளி கிழங்கு ரெடி.